வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கார்த்திகை மாதத்தில் தினமும் நம்ம விளக்கேற்றலாமா? ஒருவேளை அப்படி நம்ம தினமும் விளக்கேற்றோன்னா அந்த விளக்கில் வந்து இந்த வீட்டில் இருக்க, அதாவது அடுக்களை கிச்சனில் இருக்க கொஞ்சம் சின்ன பொருளை வந்து நம்ம சேர்த்து நம்ம விளக்கேற்றதுனால நம்ம வீட்டில் வந்து மங்களகரமான நிகழ்வு எல்லாமே நடக்கும். அதே மாதிரி மகாலட்சுமியின் அருளும் பெருகும். இதுக்காக நம்ம எப்படி விளக்கேற்றலாம், அந்த விளக்கில் வந்து என்னென்ன பொடியை வந்து சேர்த்துக்கலாம், எந்த ஒரு செலவும் இல்லாமல் இந்த பொடியை நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து பழைய விளக்கு வந்து நிறையா வந்து நம்ம வீட்டில் இருக்கும், அந்த விளக்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த விளக்கை நம்ம வந்து விளக்கேற்றலாமா இல்லை புது விளக்கு தான் வாங்கணுமா அப்படிங்கிற 3 கேள்விகளுக்கான எளிதான ஒரு பதிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதத்தில் வந்து தினமுமே மாலை 6 மணிக்கு மேலே நம்ம வந்து தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அதுவுமே வந்து நிலைவாசலில் வந்து 2 மண் அகல் விளக்கை வந்து வச்சு தீபம் ஏற்றுவது இன்னும் ரொம்ப நல்லது. அந்த அகல் விளக்கில் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தினமும் நெய் வந்து ஊற்றி விளக்கேற்றுறதுனால வீட்டில் செல்வம் வந்து பெருகும். அப்படி டெய்லி நெய் விளக்கு ஏற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் விளக்கு வந்து ஏற்றலாம். அப்படி தினமும் நிலைவாசலில் வந்து நீங்கள் ஏற்றுறப்ப நிலைவாசலில் முதல்ல 2 சைடுமே 2 வெத்திலை வந்து வச்சுட்டு அது மேலே 2 விளக்கு வந்து ஏற்றலாம். இல்லை தினமுமே வந்து வெற்றிலை வைத்து ஏற்ற முடியாதவர்கள் குட்டி குட்டியாக 2 பித்தளையோ இல்லை செம்பு தட்டோ வச்சு அது மேலே ஏற்றலாம். எவர் சில்வர் அந்த மாதிரி தட்டெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. இல்லை நீங்கள் வாழை இலை கூட குட்டியாக வந்து நறுக்கி அது மேலே நீங்கள் இந்த விளக்கை வந்து வைக்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து குல தெய்வத்தையும் மகாலட்சுமியையுமே வந்து பிரார்த்தனை செய்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களோட பண தேவை எல்லாமே முழுசாக வந்து பூர்த்தி ஆகணும். எப்போதுமே உங்கள் கையில் வந்து பணம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். சரி, இந்த விளக்கை ஏற்றுறதற்கு ஒரு சிறப்பான ஒரு வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பொடி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அந்த பொடி வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஏலக்காய், அப்புறமா கிராம்பு, பச்சை கற்பூரம், அப்புறமா பட்டை, இந்த நாளையுமே எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கொர கொரப்பாக கூட நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை வந்து ஒரு டப்பாவில், அதாவது கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சுட்டு டெய்லி வந்து நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்கல்ல, அப்போ அந்த விளக்குல அந்த எண்ணெயில் ஒரு ஒரு சிட்டிகை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேர்க்குறனால இந்த பொடிகள் வந்து மகாலட்சுமிக்கும் அதுக்கப்புறம் தேவதைகளுக்கும் ரொம்ப வந்து பிடித்த ஒரு பொடியாக வந்து அந்த வாசம் வந்து இருக்குது. அதனால மகாலட்சுமியும் தேவதைகளும் அந்த நிலைவாசல்லையே தங்கிடுவாங்க. அதனால அவங்க உங்கள் வீட்டிலையே தங்கி வீட்டில் இருக்க வறுமை எல்லாமே வந்து உங்கள் வீட்டுக்கு நெருங்க கூட விட முடியாத அளவுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவாங்க. இதனால் பண கஷ்டம் எதுவுமே வந்து உங்களை அண்டாது. அதனால கார்த்திகை வந்து முடிகிறதுக்குள்ளேயே வந்து உங்கள் வீடு வந்து அப்படியே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு வீடாக வந்து இருக்கும். தீய சக்திகள், தீய எண்ணங்கள் இதெல்லாம் கூட உங்கள் வீட்டை வந்து அண்டாது. அதனால இந்த பொடியை வந்து ஒரு ஒரு சிட்டிகை வந்து டெய்லி நீங்கள் சேர்க்கறது ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறம் நம்ம பழைய அகல் விளக்குகள் கண்டிப்பாக நிறையா வச்சுருப்போம், ஒவ்வொரு கார்த்திகைக்கும் ஏற்றுனது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நல்லா வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி அந்த கொதிக்கிற தண்ணியில் அதை போட்டு அதை வந்து ஒரு 10 நிமிஷமாச்சும் ஊற வச்சு அதில் வந்து கொஞ்சம் பேக்கிங் சோடா அதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு கழுவுனீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நீங்கிரும். அதெல்லாம் போனதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதை நீங்கள் திருப்பியும் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு இந்த கார்த்திகை தீபத்துக்கு ஒரு 27 விளக்கு வந்து வீட்டில் ஏற்ற போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு முடிவு இருக்குது அப்படின்னா, அந்த 27 விளக்கில் 20 விளக்கு வந்து நீங்கள் வந்து பழைய விளக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த 7 விளக்காச்சும் நீங்கள் புது விளக்கு வந்து வாங்கணும். இதுதான் வந்து ஒரு முறை. நீங்கள் வந்து வருஷத்துலேயே வந்து அந்த விளக்கு வந்து புதுசாக வாங்க போகிற மாதம் வந்து இதுதான். அதனால கண்டிப்பாக வந்து ஒரு 5 2 இந்த மாதிரி விளக்கை வந்து நீங்கள் புதுசாக வாங்குறது ரொம்ப சிறப்பு. வாங்கின புது விளக்குகள் வந்து ரொம்ப அழுக்காக வந்து இருக்கும். அந்த விளக்குகளில் வந்து ஒரு 4 மணி நேரம் வந்து தண்ணீரில் போட்டு அதை வந்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த விளக்கை நல்லா வந்து தேய்த்து கழுவி விடுங்க. அப்புறம் அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அதை பயன்படுத்துகிறதுக்கு சரியான ஒரு விளக்காக வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ உங்களுக்கு இந்த பழைய விளக்கு புதிய விளக்கு பற்றிய சந்தேகங்கள் எல்லாமே தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தினமுமே வந்து விளக்கேற்றி பயனடையுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.